Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பன்னீர் பராத்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் ஹோம்மேடில் ரெடி பண்ணியிருந்த பன்னீர் தான். இதோட நம்ம நல்லா கேரட் துருவலை எடுத்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் இதோட சீரகப்பொடி, ஆம்ச்சர் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாமே சேர்த்து நம்ம நமக்கு ஒரு ஈஸியான ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. பன்னீரை நல்லா க்ரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு வந்து நான் சொன்ன சீரகப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, ஆம்ச்சர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இல்லைன்னா விடுங்க, ஆப்ஷனல் தான். நீங்கள் இது எல்லாமே ஆப்ஷனல் தான். சீரகப்பொடி மஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து சப்பாத்தி மாவு எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக கொரியண்டர் லீஃப் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா நம்ம சப்பாத்தி மாவுக்கு அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு ரெடி பண்ணி எடுத்ததும் நம்ம ஆல்ரெடி ஸ்டஃபுட் ரெடி பண்ணிங்களா, அது பால் சைஸாக நம்ம நம்ம தேவையான குவான்டிட்டி அளவு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ நான் வந்து சைட் டிஷ்க்கு வந்து ரைத்தா பண்ணியிருந்தேன், தயிர் ரைத்தா. இதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும் உண்மையாகவே. வேறு எது பண்ணாலுமே ஆப்ட் ஆகாது. பராத்தாக்கெலாம் இந்த மாதிரி நமக்கு சிம்பிளாக இருந்தாலே சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு வேணும்னா நீங்கள் கேரட்டு, குக்கும்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெறும் ஆனியனு சால்ட் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சைட் டிஷ் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பராத்தாரா ரெடி பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக சப்பாத்தி மாவு எடுத்து உருட்டையாக ரெடி பண்ணி சர்க்கிள் டைப்பில் குட்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஸ்டஃபிங் வச்சு கொஞ்சமாக மீதி இருக்க மாவை நல்லா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு கன்சிஸ்டன்சிக்கு திரட்டி எடுக்கணும். அதாவது வெளியே எப்போவுமே பராத்தா பண்ணும்போது சில பேருக்கு வந்து வெளியெல்லாம் வந்துட்டு பிரேக் ஆகி வரும். நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணுங்கள். கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ராவோ மாவு ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம திரட்டணுன்னா நமக்கு கண்டிப்பாக அந்த பிரேக்கேஜ் இல்லாமல் ஃபினிஷிங்கான ஒரு பராத்தா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் ஸ்டீலில் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க.
இது ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி.
அதனால.
எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓ ஓவராக நம்ம திரட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா பிரேக் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஈஸியான ஒரு பன்னீர் பராத்தா ரெடி பண்ணிட்டேன். நான் சும்மா ஆயில் இல்லாமல் அதில் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணி அதோட ஸ்ப்ரெட் பண்ணி தான் நான் வந்து பராத்தா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நமக்கு ஆயில்ஸ் வெறுமனே போட்டால் நமக்கு அந்த காரத்தன்மை இருக்காது. அதனால கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணி அதை தான் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்தேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான சுவையான பராத்தா நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக எல்லா குட்டீஸுமே இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும், சாப்பிட மணமாக இருக்கும். அந்த கொரைண்டர் லீஃப் அந்த இது சீரக பொடி வித்து பன்னீரோடு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா உண்மையாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்ததுனால தான் உங்களுக்கு நான் அதை வந்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு மறக்காமல் செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
நான் பராத்தா ரெடி பண்ண பண்ண எல்லோரும் சாப்பிட்டு காலி பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் எனக்கு ஒன்றே ஒன்று தான் கிடச்சிருந்தது. நான் அந்தளவுக்கு தான் நிறைய தான் பண்ணியிருந்தேன். போகிறதே நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ரிச் ப்ரோட்டீன் ஹெல்த்தி ரெசிபி இது. பன்னீர் அவ்வளோவும் உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்துட்டு இப்போல்லாம் ப்ரோட்டீன் வந்து எதுலேயுமே இல்லை. அதனால் ஹோம்மேட்லேயே நீங்கள் பன்னீர் ரெடி பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது நான் வந்து ஹோம்மேடில் பண்ணனால வந்துட்டு எனக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் சாப்பிட்டாச்சு. இதே கடையில் வாங்குறது இப்போல்லாம் கலப்படம்ன்றாங்க, டோஃபு மாதிரி ரெடி பண்ணுறதா சொல்லிகிட்ருக்காங்க. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக எதுனாலுமே வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதோட பிரதிபலிப்பு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். உங்கள் கண் முன்னாடி அவங்க சாப்பிடும்போதே உங்களுக்கு ஹாப்பி ஃபுல்ஃபில்னஸ் வந்துடும். இந்த பராத்தா வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் நான் செஞ்சுருவேன். நீங்களும் அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். காலையில் குட்டி குட்டியாக நம்ம மினி பராத்தா கூட பசங்களுக்கு கொடுத்துடலாம். என் பையன் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.